சென்னைக்கு வரப்போகும் high speed train.
Chennai to மைசூருக்கு புதிய திட்டம். ஒரு மனுஷன் கண்ணுக்கு கூட தெரியாத அளவுக்கு பிரத்யேக திட்டம். இந்த ரயில் எப்போது தொடங்கப்படுகிறது? இதற்கான திட்டம் குறித்த தகவல் என்ன? எத்தனை கிலோமீட்டருக்கு எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது? வாங்க பார்ப்போம். மும்பை பாந்த்ரா இடையே சேவையை விரைவில் தொடங்கவிருக்கிறது இந்தியா.
இந்த அதிவேக ரயில்
அடுத்த கட்ட திட்டமே சென்னை டு மைசூர் தான் என தகவல் வெளியாகி இருக்கிறது. மொத்தமாக நானூற்று முப்பத்தைந்து கிலோமீட்டர் வரையிலான
இந்த அதிவேக ரயில் திட்டத்தை
சென்னை, பெங்களூரு மற்றும் மைசூர் போன்ற முக்கிய நகரங்களை இணைக்கும் வகையில் தமிழ்நாட்டிலும் கர்நாடகாவையும் சேர்த்து ஒன்பது ரயில் நிலையங்களை கொண்டிருப்பதாக
இந்த அதிவேக ரயில் திட்டத்தை
ஆலோசனை செய்யப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக பூந்தமல்லி, அரக்கோணம், சித்தூர், பங்காரப்பேட்டை, பெங்களூர், சென்னப்பட்னா, மாண்டியா மற்றும் மைசூர் என இந்த தடங்களில் ரயில் நிலையங்கள் அமைக்கப்படலாம் என கருதப்படுகிறது. மேலும் எழுநூறு பயணிகளை ஏற்றிச் செல்லலாம் என்றும் முன்னூற்று ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் இந்த ரயில் இயக்கப்படும் என்றும் சராசரியாக இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லலாம் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது.
இந்த அதிவேக ரயில்
சென்னையிலிருந்து மைசூருக்கு இரண்டு மணி நேரம் இருபத்தைந்து நிமிடங்களாக இருக்கும் என்றும் கருத்துக்கள் பகிரப்பட்டு வருகின்றன. முக்கியமாக சென்னை சென்ட்ரலை இது தலைமை ரயில் நிலையமாக கொண்டிருக்கும் என்றும் தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. முக்கியமாக சென்னையிலிருந்து மைசூர் வரை பூமிக்கு அடியிலேயே செல்லும் என்றும் நிலநடுக்கம் உள்ளிட்டவற்றை அந்த ரயில் தடம் உணராத வகையில் திட்டமிடுதல்கள் நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது.
இந்த அதிவேக ரயில்.